Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, ஆடி மாதம் ஆறாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு அழியாத போஜனம். இன்றைய தியான வசனம் யோவான் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். அழிந்து போகின்ற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கின்ற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பியுங்கள். தியானம். ஆண்டவராகிய இயேசு தாமே ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் பலுகச் செய்து ஏறக்குறைய ஐயாயிரம் புருஷர் உட்பட ஆயிரக்கணக்கானோரை போஷித்தார். இயேசு செய்த அற்புதத்தை அந்த மனுஷர் கண்டு, மெய்யாகவே இவர் உலகத்திற்கு வருகிறவரான தீர்க்கதரிசி என்றார்கள். ஆதலால் அவர்கள் வந்து தம்மை ராஜாவாக்கும்படி பிடித்து கொண்டு போக மனதாயிருக்கிறார்கள் என்று இயேசு அறிந்து மறுபடியும் விலகி போனார். அவர்களோ அவரை பின்தொடர்ந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் அற்புதங்களை கண்டதினால் அல்ல, நீங்கள் அப்பம் புசித்து திருப்தியானதினாலேயே என்னை தேடுகிறீர்கள் என்று சொல்லுகிறேன். அழிந்து போகின்ற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கின்ற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பியுங்கள். அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார் என்றார். நித்திய ஜீவனுக்கென்று வேறு பிரிக்கப்பட்ட அருமையான சகோதர சகோதரிகளே, தேவனாகிய கர்த்தர் தாமே நம்முடைய சரீரத்திற்கு தேவையான ஆகாரத்தை கொடுக்கின்றார். அது தம்முடைய பிள்ளைகளுக்கு தேவை என்று அறிந்திருக்கின்றார். ஆனால் அதை கொடுக்கும்படியாகவா தம்முடைய ஒரே பேறான குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார்? இல்லை. அவரை விசுவாசிப்பவன் எவனும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கே அவரை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். ஆனால் பலர் தங்கள் ஆத்துமாவிற்காக அல்ல, வயிறுக்காகவே ஆண்டவர் இயேசுவை தேடி அவரை பின்பற்ற ஆவலாயிருந்தார்கள். இன்றும் மனிதர்கள் தங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கின்றார்கள். கை நிறைய உழைத்து வசதியாக வாழ வேண்டுமென்று நல்ல வேலைகளை தேடுகின்றார்கள். அதை கண்டடைந்த பின்னர் இன்று நாள் என்ன மாதம் என்ன என்றும் தங்கள் தேவை இன்னதென்பதையும் அறியாமல் மனிதர்கள் தங்கள் தேவைகளுக்காக அயராது உழைக்கின்றார்கள். தேவன் தங்களை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சாட்சி கூறுகின்றார்கள். ஆனால் தேவனுடைய ராஜ்யமும் அதன் நீதியுமே முதன்மையானது என்பதை மறந்து போய் விடுகின்றார்கள். நாம் அப்படியாக எண்ணம் கொண்டு வழி தவறி போய் விடாதபடிக்கு நம்முடைய பரம இலக்கை முதன்மைப்படுத்தி அதை பெற்றுக்கொள்ளும்படி முன்னேறுவோமாக. ஜெபம் செய்வோம். அழியாத நித்திய ராஜ்யத்திற்கென்று என்னை அழைத்த தேவனே, நான் அழிந்து போகும் உணவிற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கும் போஜனத்தை வாஞ்சிக்கும் இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.